வணக்கம், Sudha Kitchen. ஒரு வானொலி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அளவு டம்ளர் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு துவரம்பருப்பு போட்டு மீடியமான சூட்டில் இதை நல்லா செவர கருகாமல் வறுத்துக்கணும். துவரம்பருப்பு வறுப்பட்டோடனே அதே அளவு கடலப்பருப்பை வறுத்து எடுத்துப்போம். செவர கடலப்பருப்பை எடுத்து கொட்டிட்டு அடுத்தது பயத்தம்பருப்பை லோ ஃப்ளேம்லேயே எல்லாத்தையும் வருங்க. ஏன்னா லோ ஃப்ளேமில் வறுத்தாதான் நமக்கு உள்ளெல்லாம் வறுப்படும். இல்லைன்னா பச்சையாக இருந்துக்கிட்டு சாப்பிடும் போது சாப்பிட்டதுக்கப்புறம் நெஞ்சு கறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் நல்லா செவராக கருகாமல் வறுக்கணும். பயத்தம்பருக்கு அப்புறம் நம்ம வந்து உளுந்து, அதாவது கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு மூணும் ஒரே அளவு, உளுந்து மட்டும் அதில் பாதி அளவு எடுத்தால் போதும். இதையும் லோ ஃப்ளேமில் செவர வறுத்துப்போம். பருப்பெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துட்டு மிளகாவை மட்டும் ஒரே ஒரு சின்னோண்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகாவை செவர கருகாமல் வறுத்துப்போம். மிளகாயை ஒரு சொட்டு எண்ணெயில் வறுத்தாச்சு. இப்போது அதே வெறும் சட்டியில் ஒரு பூட்டை வந்து நல்லா நைஸாக நுணுக்கிக்கணும். இல்லைன்னா பல்ஸ் மோடில் மிக்சியில் அடிச்சுக்கிட்டு அதை நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துக்கிடணும். பூண்டில் மேல் தோலை எடுத்தால் போதும், சுத்தமாக உரிக்க வேணாம். அந்த தோலோடு தான் நசுக்கிக்கிடணும். நல்லா வறுப்பட்டு நல்லா வாசம் வரும். அந்த நேரத்தில் இறக்கிடுவோம். இப்போது ஒரு நாலு கொத்து கருவேப்பிலையை, பச்சை கருவேப்பிலையை நல்லா முருகலாக வறுத்து எடுத்துப்போம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுடுச்சு. எண்ணெய் சட்டியில் அது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு எடுத்து நல்லா வறுத்துப்போம். ஏன்னா அந்த பருப்பு பொடி ஒரு மூணு மாதத்துலேருந்து நாலு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக உப்பை நம்ம வறுத்துட்டு சேர்க்கணும். உப்பை வறுத்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே பெருங்காயத்தூளை பொரிய விடணும். உப்பு வறுப்பட்டு போச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது இதில் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க, சின்ன சின்ன ஸ்பூனால். அப்போ தான் இது வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் வறுத்து ஒரு தட்டில் போட்டு நல்லா சுத்தமாக ஆற விடணும். ஆற விட்டுட்டு நம்ம இதை மிக்சியில் நுணுக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் பருப்பு பொடி தயார். இதை வந்து சுடு சாதத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்லாம். இது பெரியவங்க முதல் சின்ன பிள்ளைங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலில் போய் நம்ம நெய்யுங்கிற பேரில் டால்டா வச்சு சாப்பிட்றத விட நம்ம வந்து வீட்டிலையே செஞ்சு அருமையான சுவையில் சாப்பிட்லாம். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டன் லைக் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.